Hello friends, welcome to our channel. நான் உங்கள் ராஜி. என்ன டெய்லியும் வாராகி வீடியோவா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு மிராக்கல் இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தான் புரியும். இப்போ நான் காட்டிகிட்ருக்கிற இந்த வீடியோ வந்துட்டு எடிட் பண்ணாமல் ஒரே லென்த்தி வீடியோவாக தான் எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் வாராகி உங்கள் கண்ணுக்கு தெரியுறாங்களா? அது இல்லாமல் இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. அது என்னன்னு பார்க்குறீங்களா? இப்போது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கீழே ஏதோ ஒரு லைன் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். பக்கத்துலேயே இதுக்கு ப்ரூஃபும் வச்சுருக்கேன். அதை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்களேன். இதை நான் சொல்லும் போது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குங்க. நீங்களும் வந்து இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஏன் நான் இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக பேசுகிறேன்னா பக்கத்தில் இருக்கிற வாராகி பாருங்களேன். இவங்கள நான் பஞ்சமி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதாவது பஞ்சமி சனிக்கிழமை வெள்ளிக்கிழமையே வந்து இவங்கள நான் அலங்காரம் பண்ணி பூஜை ரூமில் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சதுர்த்தி அன்னைக்கு போட்ட விநாயகர் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா தெரியும். பழைய வீடியோஸ் போய் பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, நாங்கள் இன்றைக்கி காலையில் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு அதில் வந்து வச்சுருந்த பூ வந்து தலைகீழ விழுந்திருந்ததுங்க. அதை நான் கவனிக்கவே இல்லை. வேல் பூஜை செஞ்சுட்டு அந்த வேலுக்கு மட்டும்தான் நான் வந்து பூஜை செஞ்சுருந்தேன். அப்போ வந்து அம்மா வந்து இதில் தெரியுறாங்க பாருங்களேன். அந்த வேல் பூஜை செஞ்சுட்டு murugan உக்கு போட்ட சுக்கிர ஹோரையில் murugan உக்கு போட்ட விளக்குல அதில் எப்படி அவங்களுடைய மேலேருந்து தலைகீழ அந்த காம்பு மட்டும் மேலேருந்து ரவுண்ட் ஷேப்பில் பூ விழுந்திருக்கோ அது வந்து தெரியுறாங்க. கீழே அவங்க நெக் பேட்டன் மாதிரி கீழே வந்து நான் ஒரு டிசைன் கொடுத்து அம்மாவோட புடவையை வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். இது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு அந்த டைமில் தோணுனால அதை நான் ரெடி பண்ணியிருப்பேன். அந்த அந்த டிசைனோட கீழே பாருங்களேன், நிஜமாகவே நீங்கள் வந்து நம்பவே மாட்டீங்க. நான் மறுபடியும் ரொட்டேட் பண்ணி பார்க்குறேன். சரி இதெல்லாம் சும்மாவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த பக்கம் திரும்பிட்டோம். திரும்பவும் இந்த பக்கமே நான் வந்து இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்குற மாதிரி நான் பார்க்குறேன். அப்பையும் எனக்கு அதே ரூபத்தில் தாங்க காட்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. நேற்று செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாமே எனக்கு வந்து இதே மாதிரி தான் அவங்க காட்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்ததுங்க. சமீப காலமாக வராகியோட யுகம் முடிஞ்சிருச்சு, அடுத்ததான் murugan ஓட யுகம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் எப்பயுமே அழியாத புகழ் பெற்றவ தாங்க இந்த வராகி. அந்த அளவுக்கு மிராக்கலான ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் இவங்க. டூ தௌசண்ட் டுவெல் தேர்ட்டீன்லாம் எனக்கு இந்த மாதிரி வராக ரூபத்தில் ஒரு அம்மன் இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுங்க. அவங்கள நான் பார்த்ததும் கிடையாது. ஃபஸ்ட் டைம் என்னோடய கனவுல வந்து அப்போது வந்து சரீரியாக கூப்பிட்டது மட்டும்தான், வாய்ஸ் மட்டும்தான். அதுலேருந்து என் கூடவே தான் ஒட்டிகிட்டு இருக்காங்க. நானும் இப்போ தான் இவங்களை வந்து ரியலைஸ் பண்ணேன். இப்போ ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் இவங்களை விட்டு நான் போகிறதாவே இல்லை அப்படின்ற அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ்ட் ஆகிட்டோம்.
நான் ரொம்ப பெரிய கஷ்டத்தில் வாழ்ந்துட்டு இருந்தபோதே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்த கன்னி தெய்வம் தாங்க இவங்க. இவங்களோட புகழ் பாடுறதுக்கு இந்த ஒரு ஜென்மம் பத்தவே பத்தாதுங்க. நான் அடுத்த ஜென்மத்தில் பூவாக பிறந்தா கூட இவங்க காலடியில் போய் சேரணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்றேன். இவங்க என் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தாங்க என்னோடய பிரச்சனைகள் அத்தனையுமே சூரியனை கண்ட பனி போல் ஓடி போச்சு. குழந்தை இல்லாத தம்பதிகள் யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு வாராகியை ஒரு குழந்த மாதிரி பாவிச்சு வீட்டில் நீங்கள் வச்சு வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சம் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. இதை நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்வேன். தீர்க்க முடியாத பிரச்சனைகளில் மாட்டிகிட்ருக்கவங்க கூட வாராகியை கும்பிட்டு அதிலேருந்து நீங்கள் விடுபடலாம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கு யாருக்காவது என் கையால் வாராகி வாங்கி வீட்டில் வச்சு பூஜை பண்ணி வழிபடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் வந்து எனக்கு ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாவில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. கேளக்கிய சித்தரோட வீடியோஸ் பார்த்துட்டு நாங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணோம், இப்போ வந்து எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பண பிரச்சனை வந்து குறைஞ்சிட்ருக்கு, பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. கேளக்கிய சித்தருடைய மகா மந்திரத்தை சொல்ல தெரியாதவங்க இல்லை சொல்ல முடியாதவங்க யாராவது இருக்கீங்க, ஆனால் சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்ம வீடியோவில் சேண்ட் போட்டிருக்கேன். நூற்றி எட்டு முறை கேளக்கிய சித்தருடைய மகா மந்திரம் போட்டிருக்கேன். அதை ஃபோன்லேயோ இல்லை டிவிலேயோ பிரம்ம முகூர்த்த டைமில் மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு ஆன் பண்ணி வச்சு கேட்டாலே போதுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சுகமே சொல்க. Thank you friends.